என் உயிருக்கும் மேலான எனது அன்பு தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஐயா வணக்கம், நான் சிங்கப்பூர்லேருந்து பிரசாத்னு பேசுகிறேன். உங்களுக்கு மெசேஜ் சொல்கிற அளவு நான் பெரிய புத்திசாலியோ அறிவாளியோ கிடையாது. இருந்தாலும் என் மனசில் என்ன தோணுது அப்படின்றத உங்ககிட்ட சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். அதனால தான் இந்த வீடியோ. ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்குற வாய்ப்பு கிடச்சிச்சின்னா, உங்ககிட்ட வந்து சேர்ந்துச்சுன்னா, என்னோடய தாழ்மையான ரிக்வெஸ்ட் என்னென்னா, ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோவை பாருங்கள். நன்றி. ஐயா, நீங்கள் கட்சி ஆரம்பிக்கலைன்னு எடுத்த முடிவை நான் மதிக்கிறேன், ஏற்றுக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரே ஒரு குழப்பம்தான். அதில் என்னன்னா, நம்ம ஏன் கட்சி தொடங்கணும்னு ஆசைப்பட்டோம், இப்போ ஏன் கட்சி தொடங்க போகிறது இல்லைன்னு முடிவு எடுத்தோம்? இது ரெண்டில் தான் எனக்கு வந்து ஒரு பெரிய குழப்பம் இருக்குய்யா. முதல் விஷயம் வந்து, நம்ம கட்சி ஆரம்பித்தது எதுக்குய்யா? வர சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் போட்டியிட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரு இரநூறு தொகுதியாவது வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கணும் அப்படின்ற காரணத்துக்காகவா? தெரியல ஐயா, நான் அப்படி நினைக்கல. நாம் ஏன் கட்சி ஆரம்பிக்கிறோன்னு நான் நினச்சேன்னா, தமிழ்நாட்டில் இப்போ வந்து லஞ்சம் ஊழல் தலைவிரிச்சு ஆடுது, கல்வி ரொம்ப கேவலமாக இருக்குது, இந்த சிஸ்டம் டோட்டலாக சரியில்லை. நீங்கள் சொன்னது தான் ஐயா, சிஸ்டம்ஸ் டோட்டலாக சரியில்லை. அதை நம்ம சேஞ்ச் பண்ணி ஆகணும். மாற்றம் வந்தே ஆகணும், மாற்றணும், எல்லாத்தையும் மாற்றணும். இப்போ இல்லைன்னா எப்பவும் முடியாது. இதெல்லாம் நீங்கள் சொன்ன இந்த காரணங்களுக்காக தான் ஏன் நம்ம கட்சி ஆரம்பிக்கிறோன்னு நான் நினச்சேன். ஓகே, இந்த தேர்தலில் நம்ம போட்டியிட்டு தோத்துருவோன்ற, தோத்தாலும் எந்த தப்பும் கிடையாது. இப்போ உங்களோட லெட்டரில் நீங்கள் போட்டிருந்தீங்க, காணொலி மூலியமாக நான் பிரச்சாரம் செய்தால் தேர்தலில் வெற்றி பெறுவது கடினம். பரவாயில்ல ஐயா, நம்ம தோக்கலாமே, என்ன தப்பு? நம்ம தேர்தலில் போட்டியிட்டா நம்ம நூற்றி பதினெட்டு இடமாவது இடம் பிடிச்சே ஆகணும், நம்ம கட்சி ஆட்சி அமைச்சே ஆகணுங்கிறது அவசியம் எதுவுமே கிடையாது. முதல்ல நம்ம போட்டியிடுவோம், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது நம்மளால் வெற்றி பெற முடியும்னு உங்களோட காவலர்கள் அனைவரும் நம்புகிறாங்க, நீங்கள் தான் கண்டிப்பாக ஜெயிப்பீங்கன்னு. ஒருவேளை நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம தோத்துட்டாலும் நமக்கு என்ன நஷ்டம்? ம் நம்மளோட நோக்கம் வந்து சிஸ்டமை சரி செய்யணும். சப்போஸ் நம்ம எல்லாம் தோத்துடுறோம், ஒரு குறைஞ்சது ஒரு இருபது இருபத்தஞ்சி இடத்துல ஜெயிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், சும்மா ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அப்படி நம்ம இருபத்தஞ்சி இடத்துல நம்ம ஜெயிச்சா கூட நம்மளோட சப்போர்ட் இல்லாமல் தமிழ்நாட்டில் எந்த கட்சியாலும் ஆட்சி நடத்த முடியாது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நான் பார்க்கறது என்ன, எப்படி பார்க்குறேன்னா, ஏதாவது ஒரு கட்சி இருபத்தஞ்சி சீட்டு வச்சுருந்தாங்கன்னா அந்த கட்சியோட தயவால் தான் இன்னொரு பெரிய கட்சியால் ஆட்சி நடத்த முடியும். ஒருவேளை அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் கூட நம்ம டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பேசி லஞ்சம் ஊழல் நடக்காத ஆட்சியை பார்த்துக்கலாம். எங்கேயாவது லஞ்சம் ஊழல் நடந்துச்சுன்னா நம்ம தட்டி கேட்கலாம், தடுத்து நிறுத்தலாம். அப்படி நம்ம பேச்சை அவங்க மீறி லஞ்சம் ஊழல் பண்ணுறாங்க, சிஸ்டத்தை சரி செய்ய நினைக்கலன்னா அந்த ஆட்சியை கலைச்சிட்டு திரும்பவும் எலெக்ஷனை சந்திக்கலாம்.
திரும்பவும் நம்ம வெற்றி பெறுறோமோ தோல்வி பெறுறோமோ அதை பற்றி நம்ம கவலையே கிடையாது. ஆனால் கண்டிப்பாக எந்த அரசியல் கட்சியும் நிரந்தரமாக ஜெயிக்க போகிறது கிடையாது, எந்த அரசியல் கட்சியும் நிரந்தரமாக தோக்க போகிறது கிடையாது ஐயா. நமக்கான வாய்ப்பு கண்டிப்பாக மக்கள் நமக்கு தருவாங்க. வருகின்ற சட்டமன்ற தேர்தலையே அந்த வாய்ப்பு கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஒருவேளை அப்படி கிடைக்கலனாலும் அடுத்த தேர்தலில் இல்லை அடுத்த தேர்தலில் இல்லை அதுக்கு அடுத்த தேர்தலில் கண்டிப்பாக நமக்கான வாய்ப்பு ஒரு நாள் அமையும். அன்னைக்கு எல்லாத்தையும் நம்ம மாற்றுவோம். ஆனால் நம்ம கட்சியே ஆரம்பிக்காமல் போயிட்டோம்னா அந்த வாய்ப்பு நமக்கு என்றைக்குமே அமையாது. நான் உங்ககிட்ட கேட்குறதெல்லாம் என்னன்னா, நீங்கள் பெருசாக பிரச்சாரம் பண்ணணும், நம்ம ஜெயிக்கணும் அப்படிலாம் கிடையாது. நல்ல கட்சி, நேர்மையான கட்சி, மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிற ஒரு கட்சி, இங்கே இருக்கிற எல்லா தப்புகளையும் மாற்றணும்னு நினைக்கிற ஒரு கட்சி, ஒரு நேர்மையான சிஸ்டத்தை உருவாக்கணுன்ற கட்சி, அந்த கட்சிக்கான விதையை நீங்கள் விதைச்சிட்டா போதும். ஓகே, இன்னைக்கு அண்ணா ஆரம்பித்த கட்சி இன்றைக்கும் போய்கிட்டு தான் இருக்குது ஐம்பது வருஷத்துக்கு மேலே. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி போய்கிட்டு தான் இருக்குது. அதே போல் நீங்கள் ஆரம்பிக்கிற கட்சியும் நீங்கள் இருக்கீங்களோ இல்லையோ, ஐம்பது நூறு வருஷம் ஆனாலும் அந்த கட்சி நிலைச்சிருக்கும். சிஸ்டத்தை மாற்றணுன்ற அந்த எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும், அந்த நேர்மை இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த நேர்மையான கட்சின்ற விதையை நீங்கள் தயவு செய்து விதைச்சே ஆகணும். நீங்கள் விதைச்சாதான் அந்த நேர்மையான கட்சி உருவாகும். உங்களை விட்டால் வேற யாராலையும் அவ்வளோ நேர்மையான ஒரு நல்ல கட்சியை உருவாக்க முடியாது. அந்த நல்ல கட்சியை நீங்கள் உருவாக்கி கொடுத்தா போதும். நாம் இப்போ உங்களுக்கு தெரியாதது கிடையாது, நீங்கள் ஒரு ஆன்மீகவாதி. மனிதனாக பிறக்கிற எல்லாருமே கண்டிப்பாக ஒரு நாள் இறக்க தான் போகிறோம். அப்படி இறக்கிறதுக்கு முன்னாடி நாம் இந்த மக்களுக்கு, இந்த நாட்டிற்கு, இந்த உலகத்துக்கு நம்ம என்ன செஞ்சோங்கிறது தான் முக்கியம். அப்படி ஒரு விதையை நீங்கள் விதைச்சி, நீங்கள் இல்லைனாலும் உங்களோட பேரும் புகழும் உங்களோட கட்சியும் மக்களை காப்பாற்றிக்கிட்டே இருக்கணும். இன்னும் ஐம்பது நூறு வருஷம் ஆனாலும் உங்களோட கட்சி மக்களை காப்பாற்றணும். அதுதான் நாங்கள் எதிர்பார்த்தோம். நம்ம கட்சி ஆரம்பிக்கிறதோட ஐடியா வந்து எனக்கு இதுதான். இங்கே இருக்கிற நல்ல கட்சிகள், நல்ல தலைவர்கள்லாம் இன்னைக்கு போயிட்டாங்க. ஸோ உங்கள் தலைமையில் ஒரு கட்சியை ஆரம்பித்து அதுக்கப்புறம் கண்டிப்பாக காலத்தில் என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்களுக்கு ஒரு முடிவு வரும்போது நீங்கள் ஒரு நல்ல ரெண்டாங்கற்ற தலைவர்களை உருவாக்கி அவங்க கையில் அந்த கட்சியை கொடுத்து மேபி அவங்க கூட ஆட்சி அமைக்கலாம். யார் ஆட்சி அமைக்கிறாங்கங்கிறது முக்கியம் இல்லையா? நம்ம ஜெயிக்கிறோமா தோக்குறோமாங்கிறது ஒரு பர்சன்ட் கூட முக்கியம் கிடையாதுயா. நம்மளோட கொள்கைகள், நம்மளோட எண்ணங்கள் மனசுல எல்லா மக்களிடமும் போய் சேரணும். எல்லா மக்களும் நேர்மையாக இருக்கணும், சிஸ்டத்தை மாற்றணுன்ற எண்ணம் உருவாகணும். அந்த ஒரு எண்ணம் உருவாகிறதுக்காக தான் உங்களை கட்சி ஆரம்பிங்கன்ற வேண்டுதலை நான் வைக்கிறேன். எங்களை மாதிரி ஆட்கள் எல்லாம் விட்டுருங்கய்யா. ஓகே, இந்த கடைநிலை ரசிகராக இருந்தாங்க பார்த்தீங்களா, ராத்திரி பகல் பார்க்காம இந்த மூணு வருஷமாக வீடு வீடாக தெரு தெருவாக அலைஞ்சி கட்சிக்கு நம்ம ரஜினி மக்கள் மன்றத்துக்கு மெம்பர்ஸ் சேர்க்கறதுலேருந்து, பூத் கமிட்டி அமைக்கிறதுலேருந்து எவ்வளவோ ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டுருக்காங்க. ஓகே, அவங்களுக்கெல்லாம் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. அவங்களாம் வந்து நம்ம எம்எல்ஏ ஆகிடுவோம், எம்பி ஆகிடுவோம், நம்ம கட்சியில் பெரிய பதவிக்கு வந்துடுவோம், பணம் சம்பாதிப்போம், அப்படிலாம் எதிர்பார்ப்புலாம் கிடையாது. அவங்கெல்லாம் உங்கள் மேலே வச்சிருக்கிற ஒரு அன்புனால, வேற எந்த காரணமும் இல்லாமல் அந்த அந்த அன்புக்காக அவங்களோட தொழிலையும் விட்டுட்டு ராத்திரி பகல் பார்க்காம உங்களுக்காக வீதி வீதியாக அலைஞ்சிருக்காங்க. அவங்களோட மனசை நீங்கள் ஏமாத்திராதீங்க, அவங்க மனசை புண்படுத்த வைக்க வேண்டான்னு உங்களை தயவுசெய்து கேட்டுக்கிறேன். அதனால் நீங்கள் உங்கள் முடிவை மறுபரிசீலனை செய்யணும். ஒரு நேர்மையான கட்சியை உருவாக்கணும். அந்த விதையை விதைச்சி ஒரு ஆலமரமாக அது வரணும். இந்த தமிழ்நாடுக்கு ஐம்பது இல்லை நூறு இல்லை இன்னும் வர்ற எதிர்காலம் மொத்தமும் உங்களோட தலைமையில் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி வழி நடத்தி செல்லணும். இதுதான் என்னோட வேண்டுகோள். தயவுசெய்து உங்கள் முடிவை மறுபரிசீலனை செய்யுங்க. நன்றி, வணக்கம்.